السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله الرحمن الرحيم. ரியாளுஸாலிஹீன் பாடம் 308. இந்த ரியாளுஸ் சாலிஹீனுடைய 308ஆம் நாள் பாடத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த பாடத்தில் பாபுல் கனாஅதி வல் அஃபாஃபி வல் இக்திஸாதி ஃபில் மஈஷதி வல் இன்ஃபாகி வதமிஸ் சுஆலி மின் கைரி லரூரத்தின் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய வரக்கூடிய ஹதீஸுகளை பற்றி நாம் பேசிக்கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், நம்முடைய ஜாமிஆ ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக பல தீன் சம்பந்தப்பட்ட சேவைகளையும் பல துன்யா சம்பந்தப்பட்ட சேவைகளையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் வழங்க விரும்பினால் எங்களுடைய பேங்க் அக்கவுண்ட் டீட்டெயில்ஸ், வங்கி முகவரிகள் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இது அல்லாமல் இங்கு QR ஸ்கேனும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக நீங்கள் ஸ்கேன் செய்தும் உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் தாராளமாக வழங்கலாம். அல்லாஹு தஆலா உங்கள் வாழ்நாளை மென்மேலும் பரக்கத்தானதாகவும் செழிப்பானதாகவும் ஆக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்பொழுது இந்த ரியாது சாலிஹீனுடைய 308ஆம் நாள் பாடத்தில் நாம் மூன்று ஹதீசுகளை பற்றி நாம் பேச இருக்கின்றோம். அந்த மூன்று ஹதீசுகளில் முதலாவது ஹதீஸானது ஒட்டு துணிப்போர் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய முதல் ஹதீஸ். இந்த ஹதீஸில் சொல்லப்படக்கூடிய செய்தி என்னன்னா, அபூ புர்தத் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் அறிவிக்கின்ற ஒரு ஹதீஸாக இந்த ஹதீஸானது அமைகின்றது. அவங்க சொல்றாங்க, நாங்கள் ஒரு முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு ஒரு போருக்காக நாங்கள் சென்றோம். அப்போ நாங்கள் ஆகிறவர்கள் ஒரு 6 நபர்கள் இருந்தோம், 6 பேர் இருந்த ஒரு குழு. அப்போ எங்களுக்கிடையே ஒரு ஒட்டகம் மட்டுமே, எங்களிடத்தில் இருக்கக்கூடியதாக இருந்துச்சு. அதை நாங்கள் முறை வைத்து அதை நாங்கள் ஒவ்வொரு அதாவது இந்த நாளைக்கு இந்த ஒட்டகம் இவருக்கு, அந்த நாளைக்கு இந்த ஒட்டகம் இவருக்கு, இப்படி என்று முறை பிரித்து அந்த ஒட்டகங்களை நாங்கள் பயன்படுத்தக்கூடியவர்களாக நாங்கள் இருந்தோம். அப்பொழுது நாங்கள் நடந்ததின் காரணமாக, நாங்கள் வெகு தூரம் நடந்ததின் காரணமாக எங்களுடைய பாதங்களில் கொப்பளம் ஏற்பட்டு வெடிப்பு ஏற்பட்டு விட்டது. அப்போ அப்படிப்பட்ட நிலையில எனக்கும் என்னுடைய காலில் கொப்பளம் ஏற்பட்டு அப்படி வெடிப்பு ஏற்பட்டு விட்டது. இப்ப என்னுடைய நகங்கள் எல்லாம் விழுந்து விட்டது. அந்த அளவிற்கு நாங்கள் நடந்தோம். அப்போ எங்கள் கால்களில் ஒரு சிறிய துணிகளை நாங்கள் அப்படியே சுற்றி கொண்டோம். அந்த வலியின் காரணமாக, அந்த வெடிப்பின் காரணமாக ஒரு சின்ன துணியை கிழிச்சு நாங்கள் எங்கள் கால்களில் சுத்தி கொள்ளக்கூடியவர்களாக இருந்தோம். அப்ப நாங்க இப்படி கால்களில் சுத்தி கொண்டதுனாலேயே இந்த போருக்கு ஒட்டு துணி போர் என்பதாக பெயர் வைக்கப்பட்டது. இப்ப இதனாலேயே இந்த போருக்கு ஒட்டு துணி போர், தாத்து ரிகா என்று சொல்லக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்பதை இங்கு நமக்கு சொல்லித் தராங்க. இப்ப சொல்லிவிட்டு சொல்றாங்க, இந்த ஹதீஸை கூறிய அபு மூசா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் இந்த ஹதீஸை பின்பு கூறுவதற்கு அவர்கள் வெறுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். இந்த ஹதீஸை கூறுவதை அவங்க வெறுத்தாங்க. எதனாலன்னு சொன்னா, இங்கு அந்த அபூ தர்தா ரலியல்லாஹு, அந்த அபூ மூசா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் என்னை பற்றியே நான் எப்படி கூறுவது சரியான விஷயம் கிடையாது. என்னுடைய நாங்கள் நடந்து இப்படி கொப்பளமுற்று நாங்கள் துணியை சுற்றி கொண்டது எங்களை பற்றியே நாங்கள் எப்படி புகழ்ந்து சொல்லக்கூடியவர்களாக இருப்போம் என்று சொல்லி அவர்கள் இந்த ஹதீஸை சொல்வதற்கு அவர்கள் வெறுத்தவர்களாக இருந்தார்கள் என்ற செய்தியினை இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய அபூ பர்தா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அப்போ இந்த ஒரு விஷயம்தான் இந்த ஹதீஸின் மூலம் நமக்கு பதிவு செஞ்சு தராங்க. அப்போ இது முதல் ஹதீஸ். இரண்டாவது ஹதீஸாக நபியின் பங்கீடு என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய இரண்டாவது ஹதீஸாக இது இருக்கு. இந்த ஹதீஸில் சொல்லப்படக்கூடிய செய்தி என்னன்னா, ஒரு முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சமயம் ஒரு சில பொருளை கொண்டு வந்தார்கள். பொருளையோ இல்ல சில கைதிகளையோ அவர்கள் கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்து அந்த சஹாபாக்களுக்கென்று சில நபருக்கென்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி பங்கீடு செஞ்சாங்க. பங்கீடு செய்யும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில நபர்களுக்கு அந்த பங்கீடினை, சில நபருக்கு அந்த பங்கை கொடுத்தாங்க, சில நபருக்கு கொடுக்காம விட்டு விட்டாங்க. இப்போ இது போல அந்த கொடுக்காம விட்டாங்களா இல்லையா, அந்த கொடுக்காம விட்டவர்கள்லாம் என்ன சொல்ல வர ஒரு குறைபட்டு கொண்டிருக்கிறார்கள். அவங்கெல்லாம் இப்படி குறைபடுத்தி கொண்டிருக்கிறாங்க, எங்களுக்கெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுக்காம போயிட்டாங்களே அப்படின்னு குறை ஏற்படுத்துறாங்க என்ற விஷயத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேள்விப்படுறாங்க. கேள்விப்பட்ட உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடனே அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வை என்று புகழ்ந்தார்கள். அல்லாஹ்வை புகழ்ந்து விட்டு சொன்னார்கள், அல்லாஹ்வின் மீது சத்தியமாக உங்களில் ஒருவருக்கு நான் கொடுத்தேன், ஒருவருக்கு நான் கொடுக்காம விட்டு விட்டேன். நான் கொடுக்காமல் விட்டவர் நான் கொடுத்தவரை விட, நான் பங்கீடு செய்து கொடுத்தவரை விட எனக்கு மிகவும் பிரியமானவராக, மிகவும் எனக்கு விருப்பமானவராக இருக்கிறார் என்று சொன்னார்கள். இன்னும் நான் சிலருக்கு கொடுத்ததெல்லாம் அவர்களுடைய உள்ளங்களில் பயத்தையும் ஒரு குழப்பத்தையும் அவருடைய உள்ளத்துல நான் பார்த்தேன். அப்ப அதன் காரணமாக தான் அவர்களில் சிலருக்கு நான் கொடுத்தேன். இன்னும் சிலருக்கு நான் கொடுக்காமல் விட்டது எதனாலன்னு சொன்னா, அவருடைய உள்ளங்களில் அல்லாஹ் ஏற்படுத்திய செல்வம் மற்றும் நல்லதை கவனித்து நான் பார்த்தேன். அப்ப உள்ளத்துல நல்ல ஒரு செல்வம் என்பது இருந்துச்சு, நல்ல ஒரு நல்லதையும் நான் பார்த்தேன், நல்ல ஒரு எண்ணம் கொண்டவர்களாகவும் அவர்கள் இருந்தார்கள். அதனால்தான் நான் அவர்களை விட்டு விட்டேன். அப்படி நான் விட்டுவிட்ட நபர்களில் இந்த அம்ருபினு தஹ்லிப் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களும் ஒருவர் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள். இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடியவர்களே அந்த அம்ருபினு தஹ்லிப் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் தான். அதனால இந்த விஷயத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன உடனே அவங்க சந்தோஷப்பட்டு சொல்றாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வாயிலிருந்து இப்படி ஒரு வார்த்தை வந்த உடனே சிவப்பு நிற ஒட்டகங்களை விட ஒரு சிவப்பு நிற ஒட்டகங்க கொடுக்கப்பட்ட எந்த அளவிற்கு விருப்பமாக எந்த அளவிற்கு சந்தோஷப்படக்கூடியவனாக இருப்பான் ஒருத்தவன், அதை விட ரொம்ப விருப்பம் கொள்ளக்கூடியவனாக அந்த ஒரு வார்த்தை எனக்கு அதை விட மிகவும் சந்தோஷம் அளிக்கக்கூடியதாக இருந்துச்சு என்ற விஷயத்தினை அந்த அம்ருபின் தஹ்லிப் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொல்லித் தருகிறார்கள். இப்ப இது இரண்டாவது ஹதீஸ். மூன்றாவது ஹதீஸாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கொடுக்கும் கை என்பது தாழ்ந்திருக்கக்கூடிய, உயர்ந்த கை என்பது தாழ்ந்திருக்கக்கூடிய அந்த கையை விட சிறந்த கையாக இருக்கின்றது. அப்ப கொடுக்கக்கூடிய அந்த உயர்ந்த கை வாங்கக்கூடிய அந்த தாழ்ந்த கையை விட மிகவும் சிறந்தது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். உங்களுடைய பொறுப்பில் உள்ளவர்களிடம் நீங்கள் உங்களுடைய உதவிகளை நீங்கள் துவங்குங்கள். இன்னும் தர்மத்தில் சிறந்தது என்பது தேவைக்கு போக மீதமுள்ளதில் இருக்கக்கூடிய தர்மம்தான் மிகச்சிறந்த தர்மமாக இருக்கும் என்பதனை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு சொன்னார்கள். இன்னும் ஒருவர் பேணுதலாக நடக்க விரும்பினால், பத்தினித்தனத்தோடு இந்த உலகத்தில் வாழ விரும்பினால் அல்லாஹ் அவரை பத்தினித்தனத்தோடு பேணுதலாக ஆக்கி வைப்பான். இன்னும் யார் இந்த உலகத்தில் தேவையற்று வசதி வாய்ப்போடு வாழ விரும்புகிறார்களோ அவர்களை அல்லாஹ் தேவையற்றவராக அல்லாஹ் தஆலா வாழ வைத்து விடுவான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தரக்கூடிய விஷயமாக இந்த ஹதீஸ் என்பது இருக்கக்கூடியதாக இருக்கு. அப்போ இதுதான் மூன்றாவது ஹதீஸ். இப்போ இதுதான் இந்த மூன்று ஹதீஸனுடைய ஒரு கருத்து சுருக்கமாக இந்த பாடத்தில் நமக்கு அமைகின்றது. அப்போ இதனுடைய தர்ஜுமாக்கள், விளக்கங்கள், கூடுதல் செய்திகளை எல்லாம் இந்த ஹதீஸ் வாசிக்கும் பொழுது நம்ம முழுமையாக நாம் பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம கிதாபை பார்ப்போம். 525வது ஹதீஸ். இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபில் பதிவு செய்யப்படக்கூடிய ஹதீஸ்களுடைய வரிசையின் பிரகாரம் இது 525வது ஹதீஸாக இது அமைகின்றது. இந்த ஹதீஸானது யாரை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது என்றால், وعن أبي بردة عن أبي موسى الأشعري رضي الله عنه. அபூ மூசா அல் அஷ்அரி கோத்திரத்தை சார்ந்த அந்த அபூ மூசா ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தொட்டும் அந்த அபூ புர்தா என்பவர்கள் அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸானது அமைகின்றது. ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. அந்த ஹூடைய லமீரு இந்த அபூ மூசா அல் அஷ்அரி ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை பார்த்து மீளக்கூடியதாக இது இருக்கு.
கால, அந்த அபூ புர்தா ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொன்னார்கள், கரஜ்னா மஅ ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபீ கஸாத்தின், ஒரு போரில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு நாங்கள் வெளியேறினோம். இப்ப போருக்காக வேண்டி நாங்கள் வெளியே சென்றோம். வ நஹனு, இன்னும் நாங்களாகிறவர்கள், சித்தத்து நஃபரின், 6 நபர்களாக இருந்தோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூட நாங்க மொத்தம் 6 நபர்கள் இருந்தோம். பைனனா, எங்களுக்கு மத்தியில், பஈருன், ஒரே ஒரு ஒட்டகம் என்பது இருக்கக்கூடியதாக இருந்தது. நஅதகிபுஹு, அந்த ஒட்டகத்தை நாங்கள் முறை பிரித்து முறையாக நாங்கள் பயன்படுத்தி கொண்டோம். அப்போ நஅதகிபுஹுனா அதை முறை வைத்து நாங்கள் பயன்படுத்தினோம். அப்போ இந்த நபருக்கு இந்த நாளைக்கு இவருக்கு இந்த ஒட்டகம், இவருக்கு இன்னைக்கு இந்த ஒட்டகம், நாளைக்கு அவருக்கு அந்த ஒட்டகம், இந்த ஒட்டகம் என்பதாக இப்படி முறைப்படி முறையபடியாக, இப்போ திங்கட்கிழமை எனக்கு, ஞாயிற்றுக்கிழமை உனக்கு, அந்த மாதிரி ஒரு முறை பிடித்து நாங்கள் பயன்படுத்தி கொள்ளக்கூடியவர்களாக இருந்தோம். அப்போ ஃபனகிபத் அக்தாமுனா, எங்களுடைய பாதங்கள் வெடிப்பு ஏற்பட்டது, வெடித்து விட்டது. அப்போ வெடித்து விட்டதுன்னா எங்களுடைய பாதங்கள் நாங்கள் நடந்ததின் காரணமாக, நீண்ட தூரம் நடந்ததின் காரணமாக எங்களுடைய பாதங்களில் கொப்பளம் ஏற்பட்டு அதிலே வெடிப்பு ஏற்பட்டு விட்டது என்று சொல்றாங்க. அப்போ வனகைபத கதமி, இன்னும் என்னுடைய காலும் வெடிப்பாக மாறிவிட்டது, வெடித்து விட்டது. வசகதத் அல்ஃபாரி, இன்னும் என்னுடைய நகங்களும் விழுந்து விட்டது. ஃபகுன்னா, அப்பொழுது நாங்கள் ஆக இருந்தோம், நலுஃபு அலா அர்ஜுலினா, எங்களுடைய கால்களின் மீது நாங்கள் சுத்தக்கூடியவர்களாக ஆகியிருந்தோம். அல் ஹிரக, ஒரு துண்டு துணியை எங்களுடைய கால்களின் மீது நாங்கள் கட்டிக்கொள்ளக்கூடியவர்களாக நாங்களாக இருந்தோம். ஃபசும்மியத், எனவே பெயர் சூட்டப்பட்டது, கஸ்வத தாத்து ருகாஇ, தாத்து ருகா என்பதாக, தாத்து ருகா போர் என்பதாக அந்த போருக்கு பெயர் சூட்டப்பட்டது. லிமா, ஒன்றின் காரணமாக. என்ன ஒன்று? குன்னா, நாங்களாக இருந்தோம், நஅசுபு அலா அர்ஜுலினா மினல் ஹிரகை, கிழிந்த அந்த ஒற்றை துணியிலிருந்தும் எங்களுடைய கால்களின் மீது நாங்கள் கெட்டக்கூடியவர்களாக நாங்கள் ஆகியிருந்தோமே, அந்த ஒரு காரணத்தினால்தான், அந்த ஒரு காரணத்திற்காக தாத்து ருகா என்பதாக இந்த போருக்கு பெயர் சூட்டப்பட்டது. இப்போ தாத்து ருகான்னு சொன்னா ஒற்றை துணி போர், ஒற்றை துணி உள்ள போர் என்று அர்த்தம். அப்போ அப்படி ஒற்றை துணி போர் என்பதாக அந்த போருக்கு பெயர் சூட்டப்பட்டது என்பதாக நமக்கு இங்கு சொல்லித் தராங்க. அப்போ கால அபூ புர்தத, அபூ புர்தா ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொன்னார்கள், ஃபஹத்தஸ அபூ மூசா, அபூ மூசா ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொன்னார்கள், பிஹாதல் ஹதீஸ், இந்த ஹதீஸை கொண்டு சொன்னார்கள். இந்த ஹதீஸ் அபூ மூசா ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொன்னார்கள். சும்மா பிறகு கரிஹதாலிக்க, இதை குறித்தும் அந்த அபூ மூசா அஷ்அரி ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் வெறுத்தார்கள். இந்த ஹதீஸை சொல்வதற்கு அபூ மூசா அஷ்அரி ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் வெறுத்தார்கள் என்பதனை சொல்றாங்க. இன்னும் வகால, இன்னும் அந்த அபூ மூசா அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வார்களாம், மா குந்து அஸ்னஉ பி அன் அத்குரஹு, நானே அதை குறித்து கூறக்கூடியவனாக ஆகியிருக்கவில்லை. என்னை பத்தி நானே எப்படி கூறுவது, என்னை பத்தி நானே சொல்றது தகுதியானவனாக நான் கிடையாது, அதனால் அவர்கள் வெறுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்றும் சொல்றாங்க. இன்னும் கால, இன்னும் அந்த அபூ புர்தா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, கன்னஹு, இன்னும் நிச்சயமாக அந்த அபூ மூசா அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் கரிஹ அவர்கள் வெறுத்தார்கள், ஐயக்கூன அவர்கள் ஆகுவதை வெறுத்தார்கள், ஷைஅன் ஒரு விஷயத்தால் ஆகுவதை, மின் அமலிஹி அஃஷாஹு தன்னுடைய செயலில் இருந்தும் அதை மக்கள் பாராட்டுவதற்கு, அதை மக்கள் வந்து தன் செயலில் எதுவும் தன்னாலேயே பரப்பப்படுவதை, அஃஷாஹுனா தன்னால் பரப்புவது, அந்த தன்னுடைய செயலிலிருந்தும் தன்னால் பரப்பப்படுவதை எந்த ஒரு விஷயத்தாலும் அவர்கள் ஆகுவதையும் அவர்கள் வெறுத்தார்கள். இப்ப தானே தன்னுடைய புகழை பரப்புவதை அவர்கள் வெறுக்கக்கூடியவர்களா இருந்தாங்க. அவங்கள கொடுத்த செய்தி தானே இது. அதனால் இந்த ஹதீஸை சொன்னா நம்ம பட்ட அந்த தியாகத்தெல்லாம் நம்மளே சொல்ற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி அப்படி அதை வெறுக்கக்கூடியவர்களாகவும் அந்த அபு மூசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆகியிருந்தார்கள் என்ற செய்தியினை நமக்கு இங்கு சொல்லித்தராங்க. பாருங்க, அல்ஹம்துலில்லாஹ். அப்ப இதுதான் 525வது ஹதீஸ். இப்ப இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா பாருங்க, இங்க ஒரு விஷயத்தை விட்டுட்டோம். முத்தஃபகுன் அலைஹி, இந்த ஹதீஸானது புகாரி முஸ்லிம் ரஹமத்துல்லாஹி அலைஹிமா அவர்கள் இருவரும் இத்திஃபாக்கு செய்து சேர்ந்து அறிவித்த ஹதீஸாக இந்த ஹதீஸானது அமைகின்றது. இப்ப இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, இங்கு சஹாபாக்கள் செய்த இந்த செயல்தான் காரணம். அவர்களுக்கு இப்படி அந்த காலில் இவ்வளவு பெரிய ஒரு புண்ணு, ஒரு கொப்பளம் ஏற்பட்டு வெடிப்பு ஏற்பட்ட பொழுதிலும் அவரிடம் இருக்கக்கூடிய ஒரு சின்ன துணியை கிழித்து மாத்திரமே அந்த காலில் சுத்தக்கூடியவர்களாக இருந்தார்கள். அத்தகைய ஒரு தன்மையோடு சஹாபாக்கள் வாழ்ந்தார்கள் இல்லையா? அப்போ அவர்கள் யார்கிட்டுமே யாசகம் கேட்கல, யார்கிட்டுமே கேட்கல உதவி பண்ணுங்கன்னு. தன்னிடம் இருக்கக்கூடிய இந்த துணியை வச்சு அவர்கள் கட்டிக்கொள்ளக்கூடியவர்களாக இருந்தார்கள். அந்த அளவிற்கு அவர்கள் தன்னிடம் இருக்கக்கூடிய விஷயத்தை கொண்டு போதுமாக்கி கொள்ளக்கூடியவர்களாக நபித்தோழர்கள் வாழ்ந்தார்கள் இல்லையா? அப்போ அந்த ஒரு விஷயத்தின் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இது அமைகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். இப்ப அடுத்தபடியாக 524 ஆறாவது ஹதீஸ். இப்ப இந்த ஹதீஸானது யாரை தொட்டு அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது என்றால், வஅன் அம்ர் இப்னு தக்லிப பிஃபத்ஹி தாஇல் முஸன்னாதி ஃபௌகு வ இஸ்கானில் கைனில் முஅஜமதி வ கஸ்ரில் லாமி ரலியல்லாஹு அன்ஹு. இப்போ தகலிப் என்பவருடைய மகனான அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தொட்டு அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸானது இருக்கின்றது. இப்ப இவங்க பேரை எப்படி வாசிக்கணும், உங்களுடைய வாப்பா பேரை எப்படி வாசிக்கணும் என்பதாக நமக்கு சொல்றாங்க பாருங்க. பிஃபத்ஹி தாஇல் முசன்னாத்தி ஃபௌகு, மேலே புள்ளி வைக்கப்பட்ட தாவிற்கு ஃபதஹ செய்வது கொண்டு. இப்ப மேல புள்ளி வைக்கப்பட்ட இந்த தாவிற்கு ஃபதஹ செஞ்சு வாசிக்கணும். வைஸ்கானில் கைனில் முஅஜபத்தி, இன்னும் புள்ளி வைக்கப்பட்ட கைனிற்கு சுக்குன் செய்வது கொண்டும் வாசிக்க வேண்டும். புள்ளி வைக்கப்பட்ட கைனுக்கு சுக்குன் செஞ்சு வாசிக்கணும். கசிர் லாமி, இன்னும் லாமருக்கு கசிறு செய்வது கொண்டும் வாசிக்க வேண்டும் என்பதனை சொல்லித் தருகிறார்கள். தகலீப என்பதாக. ரதியல்லாஹு அன்ஹு, அவர்களை தொட்டும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. அன்ன ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நிச்சயமாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் உத்திய பிமாலின்,
சில பொருட்களை கொண்டு வரப்பட்டது, அவு சபியின் அல்லது சில கைதிகளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்தில் கொண்டு வரப்பட்டது. கொண்டு வரப்பட்ட பொழுது
ஃபகஸ்ஸமஹு, அதனை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கிஸ்மு செய்தார்கள், பங்கீடு செய்தார்கள். பங்கீடு செய்த பொழுது ஃபஅதா ரிஜாலன், சில நபர்களுக்கு கொடுத்தார்கள். வதரக்க ரிஜாலன், இன்னும் சில நபர்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கொடுக்காமல் விட்டு விட்டார்கள். அப்போ ஃபபலகஹு, நம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை அடைந்தது. அன்னல்லதீன தரக்க, நிச்சயமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் விட்டார்களே அத்தகையவர்களாகிறவர்கள் அதபு, அவர்கள் குற்றம் சாட்டுகிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எங்களுக்கெல்லாம் கொடுக்காம போயிட்டாங்க அப்படின்னு குற்றம் சாட்டக்கூடியவர்களாக என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடம் வந்து அடைகிறது. இந்த செய்தியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கேள்விப்படுறாங்க. கேள்விப்பட்டு ஃபஹமிதுல்லாஹ, அப்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அல்லாஹ்வை புகழ்ந்தார்கள். சும்ம பிறகு அஸ்னா அலைஹி, அந்த அல்லாஹ்வின் மீது புகழாதாரம் செலுத்தினார்கள். செலுத்திவிட்டு சும்ம பிறகு கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், அம்மா பஅது, நிச்சயமாக இந்த அல்லாஹ்வை புகழ்வதற்கு பின்னால், ஃபவல்லாஹி, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக, இன்னி நிச்சயமாக நான், லவ் அத்திய ரஜுல, ஒருவருக்கு திட்டமாக நான் கொடுத்தேன், வஅதஉ ரஜுல, இன்னும் ஒருவரை நான் விட்டு விட்டேன். இப்போ ஒருவருக்கு நான் கொடுத்தேன், ஒருவருக்கு நான் விட்டு விட்டேன். வல்லதி அதஉ, இன்னும் விட்டுவிட்ட நான் விட்டுவிட்ட அந்த ஒருவர் அஹப்பு, எனக்கு மிக பிரியமானவராக இருக்கிறார். அஹப்பு இலைய, என் புறத்தில் மிக பிரியமானவராக இருக்கிறார். மினல்லதி யுஅத்திய, நான் கொடுத்த அந்த ஒருவரை விட என் பக்கம் ரொம்ப நான் விட்டுவிட்ட ஒருவரே ரொம்ப பிரியத்திற்குரியவராக இருக்கிறார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்னும் வலாக்கின்னி, இன்னும் நிச்சயமாக, ஏனென்றால் நிச்சயமாக நான் இன்னமா உஅத்திய அக்வாமன், சில கூட்டத்தார்களுக்கு நான் கொடுத்ததெல்லாம், நிச்சயமாக நான் கொடுத்ததெல்லாம் லிமா அராஃபிய குலூபிஹிம், அவர்களுடைய உள்ளங்களில் நான் பார்த்ததின் காரணமாக தான். மினல் ஜஸஇ வல் ஹலஇ, அப்ப ஜஸஅன்னு சொன்னா ஒரு பதட்டம், ஹலஅன்னு சொன்னாலும் ரொம்ப கூடுதலான பதட்டம், ரொம்ப பயம் மிக்க ஒரு பதட்டம் இருக்குமா, அதுக்குதான் ஹலஅன்னு சொல்லுவாங்க. அப்போ மிக பயந்தவர்களாகவும் பதட்டமுடையவர்களாகவும், பதட்டத்திலிருந்தும் பயத்திலிருந்தும் அவருடைய உள்ளங்களில் நான் பார்த்ததின் காரணமாக தான் ஒரு கூட்டத்தார்களுக்கு நான் கொடுக்கக்கூடியவனாக இருந்தேன். இப்போ உள்ளத்துலலாம் ரொம்ப பயம் நிறைஞ்சி ரொம்ப பதட்டமிக்கவர்களாக இருந்தாங்க, அதனால்தான் நான் அவர்களுக்கு கொடுத்தேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்னும் வஅகிலு அக்வாமன், இன்னும் ஒரு கூட்டத்தார்களை நான் விட்டு விட்டேன். இலாமா ஜஅலல்லாஹு ஃபீ குலூபிஹிம், அவர்களுடைய உள்ளங்களில் அல்லாஹு தஆலா ஆக்கிய ஒன்றின் புறத்தில், நான் விட்டுவிட்டேன். மினல் கினா வல் கைரி, தேவையற்ற தனத்திலிருந்தும், வல் கைரி இன்னும் நல்லதிலிருந்தும் அவருடைய கல்புகளில் அவருடைய உள்ளங்களில் அல்லாஹு தஆலா ஆக்கினானே அந்த ஒன்றின் புறத்தின் காரணமாக நான் அந்த கூட்டத்தார்களை விட்டுவிட்டேன். அப்ப அவங்களுடைய அந்த நான் விட்ட அந்த கூட்டத்தார்களுடைய கல்புகள்ல நான் தேவையற்ற தன்மையையும் பார்த்தேன், நல்லதையும் பார்த்தேன். அப்ப நல்ல எண்ணம் கொண்டவர்களாகவும் அவர்கள் இருந்தார்கள். இன்னும் தேவையற்ற தன்மை, எங்களுக்கெல்லாம் பேராசைலாம் கிடையாது. இப்ப பேராசை என்பது அவர்களுடைய உள்ளத்தில் இல்லாமல் இந்த உலகத்தில் அல்லாஹ் கொடுத்த விஷயத்தை கொண்டு போதுமாக்கி கொள்ளக்கூடியவர்களாக அவர்கள் இருந்தார்கள். இப்ப அத்தகைய ஒரு விஷயத்தை நான் பார்த்ததினால் மூலமாக தான் நான் அவர்களை நான் விட்டுவிட்டேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். மின்ஹும் இன்னும் அவர்களிலிருந்து நான் விட்ட அந்த நபர்களிலிருந்தும் உள்ளவர், அந்த நபர்களில் கட்டுப்பட்டவர் தான் அம்ரு இப்னு தக்லிப், அம்ரு இப்னு தக்லிப் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்போ கால அம்ரு இப்னு தக்லிப் ரலியல்லாஹு அன்ஹு, அப்பொழுது அம்ரு இப்னு தக்லிப் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொன்னார்கள், ஃபவல்லாஹி அல்லாஹ்வின் மீது சத்தியமாக, மா உஹிப்பு நான் விரும்பவில்லை, அன்னலி நிச்சயமாக எனக்கு, பி கலிமத்து ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய இந்த வார்த்தையை கொண்டும், ஹம்ரன் நஅமி ஒரு சிவந்த ஒட்டகம், சிவந்த ஒட்டகத்தை விட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய இந்த வார்த்தையை கொண்டு நான் சந்தோஷப்படக்கூடியவனாக, எனக்கு இதுவே மிக விருப்பமானதாக இருந்தது என்று சொல்லித் தருகிறார்கள். அப்போ அந்த காலத்துல ஒட்டகம் என்பதே ஒரு சிறப்புக்குரிய ஒரு செல்வம் தான். அந்த உயர்ந்த ஒட்டகங்களிலேயே சிவப்பு ஒட்டகம் என்பது ரொம்ப உயர்மிக்கதான ஒட்டகமா இருக்கும், ரொம்ப விலை உயர்ந்த ரொம்ப மதிப்பு இருக்கிற ஒட்டகம் தான். அப்படிப்பட்ட ஒட்டகம் தான் சிவப்பு ஒட்டகம் என்பதாக சொல்வார்கள். அப்ப அத்தகைய ஒட்டகம் எனக்கு கொடுக்கப்பட்டா கூட எனக்கு இவ்வளவு சந்தோஷமா இருக்காது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இந்த ஒரு வார்த்தை எனக்கு அவ்வளவு சந்தோஷம் அளித்தது என்பதனை இங்கு நமக்கு அம்ர் இப்னு தக்லிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். ரவாஹுல் புகாரி, இந்த ஹதீஸினை புகாரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் அறிவித்தார்கள். அப்போ இந்த ஹதீஸில் சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை அல் ஹலா என்ற ஒரு வார்த்தையாகிறது. பாருங்க, இந்த வார்த்தை எங்க சொன்னாங்க இங்க. இப்ப இந்த வார்த்தைக்கான அர்த்தத்தை சொல்றாங்க பாருங்க. ஹுவ அதுவாகிறது அஷத்துல் ஜஸாய், பதட்டத்தில் கடுமையானது. அப்போ ரொம்ப அதிகமான பதட்டம், கடுமையான பதட்டம் இருக்குமா இல்லையா? ரொம்ப பயத்தின் உச்சக்கட்டத்துல ஒரு பதட்டம் வருமா இல்லையா? ஒரு நடுக்கம் வருமா இல்லையா? அந்த நடுக்கத்திற்கு, அந்த பயத்திற்கு தான், அந்த அர்த்தத்திற்கு தான் ஹலா என்பது வரக்கூடியதாக இருக்கும் என்பதனை நமக்கு சொல்றாங்க. வகையில இன்னும் சொல்லப்படும் அல் லஜரு, லஜர் என்பதாகவும் சொல்லப்படும். லஜருன்னு சொன்னா ஒருவர் தாமதமான நிலை, ஒரே மாதிரியான வேலை அல்லது சலிப்பூட்டும் ஒரு சூழல் இருக்குமா இல்லையா? ஒரு சூழ்நிலை, அப்படி சலிப்பூட்டக்கூடிய சூழலை தான் லஜருன்னு சொல்லுவாங்க. இப்ப அந்த அர்த்தத்திற்கும் இது வரக்கூடியதாக இருக்கும் என்பதனை நமக்கு இங்கு சொல்லித் தருகிறார்கள். அப்போ இதுதான் 526வது ஹதீஸ். இப்ப இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, இங்கு
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சஹாபாக்கள், அந்த அம்ர் இப்னு தக்லிப் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களும் அந்த சில சஹாபாக்களுக்கெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுக்கவில்லையா இல்லையா? கொடுக்காததற்கான காரணம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? அவருடைய உள்ளத்தில் நான் தேவையற்ற தன்மையையும் நல்ல ஒரு எண்ணத்தையும் நல்லதையும் நான் கண்டேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்போ அப்படி வாழ்ந்தவர்கள் தான் சஹாபாக்கள். தன்னுடைய உள்ளத்தில் பேராசை கொள்ளாமல் போதுமான தன்மையோடு அவர்கள் வாழ்ந்தார்கள் என்ற ஒரு விஷயம் என்பது இந்த ஒரு ஹதீஸின் மூலமா நமக்கு விளங்குது. அப்போ இந்த ஒரு விஷயத்தின் காரணமாக தான், இந்த ஒரு கருத்தின் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இது அமைகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். இப்ப அடுத்தபடியாக 527வது ஹதீஸ். இப்ப இந்த ஹதீஸானது யாரை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது என்றால், வஅன் ஹக்கீம் பின் ஹிசாமின் ரதியல்லாஹு அன்ஹு, ஹிசாம் என்பவருடைய மகனான ஹக்கீம் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸானது அமைகின்றது. ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொற்றும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. அவங்க சொல்றாங்க, அண்ணன் நபியே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நிச்சயமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கால அவர்கள் சொன்னார்கள், அல் யதுல் உல்யா உயர்ந்த கையாகிறது, ஹைரும் மினல் யதி சுஃப்லா தாழ்ந்த கையை விட சிறந்ததாக இருக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்னும் வபத நீ ஆரம்பம் செய், பிமன் தஊலு நீ யாரிடத்தில், அதாவது உனக்கு கீழே யார் வேலை செய்கிறார்களோ உன் கீழே உள்ளவர்களுக்கு, அதாவது உன் பொறுப்பில் உள்ளவர்களிடம் உங்கள் உதவியை கொண்டு நீங்கள் ஆரம்பம் செய்யுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதாவது அவன் பராமரிப்பில் உள்ள குடும்பம். இன்னும் வஹைரு சதக்கத்து இன்னும் தர்மத்தில் சிறந்ததாகிறது. அன் லஹரி அகினன், லஹரி அகினன்னா தர்மத்தில் சிறந்தது தேவைக்கு போக உள்ளதில் உள்ள, தேவைக்கு போக உள்ளதில் உள்ள அந்த தர்மம் தான் தர்மத்தில் மிகச் சிறந்ததாக இருக்கும் என்பதனை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்னும் வமையஸ்தஅஃபிஃப் இன்னும் யார் இஃபத்தோடு பத்தினித்தனத்தோடு பேணுதலான முறையில் வாழ தேடுவாரோ, யுஅஃபஹுல்லாஹு அல்லாஹு தஆலா அவரை இஃபத்தானவராக பத்தினித்தனமானவராக பேணுதலாக உள்ளவராக ஆக்கிவிடுவான். வமையஸ்தக்னி இன்னும் யாரு தேவையற்ற தன்மையோடு வாழ நாடுவாரோ தேடுவாரோ, யுக்னிஹில்லாஹு அல்லாஹு தஆலா அவரை தேவையற்றவராக ஆக்கிவிடுவான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். முத்தஃபகுன் அலைஹி. இந்த ஹதீஸானது புகாரி முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹிமா அவர்கள் இருவரும் இத்திஃபாக் செய்து சேர்ந்து அறிவித்த ஹதீஸாக இந்த ஹதீஸானது அமைகின்றது என்பதனை நமக்கு சொல்லித் தராங்க. வஹாதா இருவாகிறது லிஃபுல் புகாரி, புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்னவருடைய ரிஃபுல்லாக அவருடைய வார்த்தையாக இருக்குது. இந்த ஹதீஸில் பதிவு செய்யப்பட்ட வார்த்தை புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவருடைய வார்த்தையாகவும் இருக்கு. வல்லஃபுது முஸ்லிமின் இன்னும் முஸ்லிம் இமாமின் வார்த்தையாகிறது.
அஹ்சரு சுருக்கமான முறையில்.
மிக குறைவான முறையில். அப்போ ரொம்ப குறைவான வார்த்தை முஸ்லிம் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய வார்த்தையாக இருக்கு. முழுமையான வார்த்தை என்பது புகார் ரஹமத்துல்லாஹி அலைஹி அன்னவருடைய வார்த்தையாக இந்த ஹதீஸானது அமைகின்றது என்பதனை நமக்கு இங்கே சொல்லித் தருகிறார்கள். இப்ப இதுதான் 527வது ஹதீஸ். இப்ப இந்த ஹதீஸான இந்த பாடத்திற்கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணம், இங்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது தர்மத்தில் மிகச் சிறந்தது போதுமான, அதாவது தேவைக்கு போக உள்ளதில் இருக்கக்கூடிய தர்மம் தான் அகச்சிறந்த தர்மமாக இருக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இப்ப நம்மளுடைய தேவைக்கு முடிஞ்சிருச்சுன்னு சொன்னா அந்த தேவைக்கு பரிபூர்ணமாயிட்டு பின்பு அந்த தேவைக்கு மீதமுள்ளதில், தேவைக்கு போக மீதமுள்ள விஷயத்தை சதக்காவாக கொடுத்து விடுவது. இப்ப இதன் மூலமாக என்ன விளங்குதுன்னா தேவையற்ற தன்மை. அப்போ மேலும் மேலும் சொத்தை ஆசைப்படுவதில்லை, மேலும் மேலும் பேராசை கொள்ளாமல் தனக்கு தேவைக்கு போக உள்ள விஷயத்துல மீதமுள்ள விஷயத்தை நம்ம தர்மமாக கொடுக்க வேண்டும் என்ற ஒரு விஷயம் என்பது விளங்கக்கூடியதாக இருக்கு. இந்த ஒரு கருத்தின் காரணமாக இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இது அமைகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். அப்போ இன்றைய பாடத்தில் இந்த 525வது ஹதீஸ், 526வது ஹதீஸ், 527வது ஹதீஸ் என்ற இந்த மூன்று ஹதீசுகளை குறித்த செய்திகளும் அதனுடைய தர்ஜுமாக்கள், விளக்கங்கள் என்ற எல்லா விஷயத்தையும் பற்றி முழுமையாக பார்த்து இன்றைய பாடத்தை நாம் நிறைவு செய்து விட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். இப்ப இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தில் இந்த 528வது ஹதீஸ் குறித்த செய்திகள், அதில் சொல்லப்படக்கூடிய விஷயங்களை பற்றி இன்ஷா அல்லாஹ் நாம் அடுத்த பாடத்தில் நாம் பேசுவோம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.